என் அன்பான உயிர் சிறுத்தைகளுக்கு இனிய மதிய வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் சா. Thiruma Eroni, இளைஞர் எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. இன்று லால்குடி சட்டமன்ற தொகுதி மால்வாய் கிராமத்தில் தலித் பகுதியில் மாபெரும் வன்கொடுமை. கிட்டத்தட்ட 2018ஆம் ஆண்டிலிருந்து இந்த பிரச்சனை தொடர்ந்து வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. தொடர்ந்து ஆதிக்கத்தின் கொடுமை, வன்கொடுமை நடந்தேறி கொண்டு தான் இருக்கிறது. அரசு அதிகாரியிடம் தொடர்ந்து கவனத்துக்கு செலுத்தியும் ஆர்டிஓ, பிடிஓ, தாசில்தார் அனைவருடைய நடவடிக்கையின்படி ஆர்டர் அறிவித்தும் இன்று வரை கண்டுகொள்ளாமல் இருக்கும் நிர்வாகத்திற்கும் பொதுமக்களின் பாதிப்பை கண்டுகொள்ளாத ஆளுங்கட்சி நிர்வாகத்திற்கும் வன்மையாக கண்டிக்கும் வகையில் மாபெரும் சாலை மறியல் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக நடைபெற்றது. தொடர்ந்து மால்வாய் பகுதியில் தலித் விரோத நடைமுறை ஆதிக்கத்தின் முறைப்படி நடந்து கொண்டு தான் இருக்கிறது. பொதுவாக சொல்ல வேண்டுமென்றால் மால்வாய் கிராமத்தில் வசிக்கும் சொந்த ஊரான திமுக எம்எல்ஏ அன்பு மரியாதைக்குரிய அண்ணன் சவுந்தரபாண்டியன் அவர்கள் கிட்டத்தட்ட திமுகவின் சரித்திர நாயகன். தொடர்ந்து 4 முறை சட்டமன்ற உறுப்பினராக வென்று அந்த பகுதியில் வாழ்ந்து வருகிறார். அவர் பார்வைக்கு சென்றும் இந்த பிரச்சனை நடைமுறையில் இன்று வரை தீர்வு இல்லாமல் இருக்கிறது. அதாவது தலித் பகுதியில் வாழும் குடிசை பகுதிகளுக்குள் கழிவுநீர், கழிப்பிட கழிவுநீர் உட்பட சரியான பாதை அமைப்பு இல்லாமல் மாற்றுப்பாதை இருந்தும் தெருவு பகுதிக்கு சாக்கடையை திருப்பி தோண்டி அமைச்சு இன்று வரை மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் கண்டுகொள்ளாமலும் அநேக படிக்கிற குழந்தைகளுக்கும் மற்றும் வயது முதிர்ந்தவர்களுக்கு உடல்நிலை பாதிப்பும் சாக்கடை நீரை குடிநீராக பயன்படுத்தும் அளவிற்கு இன்றும் வருடங்கள் 2024 மாறியும் தலித்திய வன்கொடுமை தொடர்ந்து நடைபெறுவது மிகவும் வன்மைக்குரியதாகவும் கண்டிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. இதன் சார்பாக இன்று காலை 10 மணி அளவில் கிராமத்திற்கு திருச்சி மாவட்டம் சிறுத்தைகள் அனைவரும் மாவட்ட செயலாளர் குரு அன்புச்செல்வன் தலைமையில் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டோம். இந்த பொறுப்பாளர்கள் முன்னிலையில் நமது ஆர்டிஓ அவர்களும் தாசில்தார் அவர்களும் காவல்துறை அதிகாரி லால்குடி இன்ஸ்பெக்டர் ஆய்வாளர் ஐயா அன்புக்குரிய ஐயா முத்தையன் இன்ஸ்பெக்டர் அவர்களும் உயர் திரு டிஎஸ்பி அதிகாரி தினேஷ்குமார் சார் முன்னிலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டு நாளை காலை 10 மணி அளவில் லால்குடி தாசில்தார் அலுவலகத்தில் பீஸ்டாக் ஏற்படுத்தி இரு தரப்பினருக்கும் எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் நாங்கள் இந்த பிரச்சனையை சீர் செய்கிறோம் என்ற உறுதிமொழியின் அடிப்படையில் சாலை மறியல் கைவிடப்பட்டது. அதிகாரிகளை எங்களின் ஆதரவாளராக நாங்கள் நினைக்கும் பட்சத்தில் அவர்களை வேலை செய்ய விடாமல் தடுக்கும் ஆதிக்கம் இன்று வரை செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற செயல்கள் வன்முறை தூண்டும் வகையில் இருக்கிறது. படிக்கும் குழந்தைகளுக்கு சரியான சாலை வசதி அல்லாமல், வண்டி வாகனத்திற்கு பாதை வழி இல்லாமல் ரோடு வரையும் சென்று கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் சென்று பள்ளிக்கு செல்ல வைப்பதும், மருத்துவ வசதிக்கு அவசர உதவிக்கு கூட ஊருக்குள் கிராமத்தில், அதாவது தலித் பகுதிக்குள் வண்டி வாகனங்கள் வர முடியாத அளவிற்கு இன்று அளவும் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஏற்கனவே திட்டத்தை வகுத்தபடி கழிவுநீர் வழிபாதை இருக்கும் இடத்தில் இரவோடு இரவாக தென்னக்கன்றை ஊன்றி வைத்து கிராம மக்கள், அதாவது ஆதிக்கத்தின் பக்கம் செயல்படும் கிராம மக்கள் இந்த ஒரு புரிதல் உணர்வு இல்லாமல் இந்த ஒரு செயலை செய்வது நாகரிகமற்றதாக இருக்கிறது. இன்றைய காலகட்டத்திலும் மனித கழிவு நீரை தாழ்த்தப்பட்டவன் பகுதிக்குள் அனுப்ப நினைப்பது சரியல்ல. அவர்களும் மனிதர்கள்தான். இதே போன்ற செயல்களை விடுதலை சிறுத்தை சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். தொடர்ந்து இதுபோல செயல்களை செய்து வரும் என்றால் கட்டாயம் எழுச்சி தமிழரின் வழியில் கொள்கை முழங்க களமாடும் இளம் சிறுத்தையாக போராட்ட களத்தில் தொடர்ந்து போராட்டத்தை மேற்கொள்வோம். தொடர்ந்து இது போன்ற செயல்களுக்கு காவல்துறை அதிகாரிகளும் வருவாய் வட்டாட்சி அதிகாரிகளும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அதிகாரிகளும் முறையானபடி சாக்கடை வடிகால் அமைத்து எந்த ஒரு பிரச்சனையின்றி பொதுமக்களுக்கு இடையூறின்றி வடிவமைத்து தருவது அரசாங்க கையில் உள்ளது. இதை ஆளுங்கட்சியான திமுகவும் கவனத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், மாவட்ட நிர்வாகம் கவனத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, சீறி பாயும் விடுதலை சிறுத்தைகள் நாங்கள். இந்த அடிப்படையில் எழுச்சி தமிழரின் போர் வாளாக தொடர்ந்து போராட்ட களத்தில் நிற்போம், களமாடிடுவோம். திருச்சி மாவட்டத்தின் சார்பாக தொடர்ந்து இந்த பகுதிகளில் எந்த பகுதிகளில் சாதிய வன்கொடுமை நடந்தாலும் மக்கள் பிரச்சனை இருந்தாலும் களத்தில் போராட தயாராக உள்ளோம். எங்களுக்கு சாதி ஒரு பொருட்டல்ல, எந்த சாதிக்கும் நாங்கள் எதிரி அல்ல. மக்களின் பிரச்சனையை கையாளுவோம். எங்களுக்கு எழுச்சி தமிழர் ஒருவரே அண்ணன் கட்டளைக்காக கட்டுப்பாட்டில் இருக்கிறோம். இளம் சிறுத்தையாக களத்தில் களமாடிடுவோம், களத்தில் நிற்போம். நன்றி.